உங்களுக்கும் ஒரு நாள் இந்த கேள்வி வந்திருக்கும். வேறொரு கிரகத்தில் உயிர்கள் இருக்கிறதா? அல்லது நம்மோடுதான் அந்த மர்மமான அயலவர்கள், ஏலியன்ஸ், வாழ்கிறார்களா? இன்று நாம் பேசப்போகும் விஷயம் அதுவே. அயலவர்கள் உண்மையிலேயே இருக்கிறார்களா? அவர்களது விசித்திர திறன்கள் என்ன? எங்கு வாழ்கிறார்கள்? நம்மிடையே மூடிய முகங்களோடு இருக்கிறார்களா? நூற்றாண்டுகளாகவே மனிதர்கள் வானத்தை நோக்கி பார்த்து பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பற்பல நாடுகளில், குறிப்பாக அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மற்றும் பிரேசில் போன்ற இடங்களில் வானத்தில் பறக்கும் விசித்திரமான ஒளிகளை பார்த்ததாக பலர் புகாரளித்துள்ளனர். இவை பல்வேறு ஆய்வுகளுக்கும் காரணமாகிவிட்டது. அயலவர்களை பற்றிய முதலாவது குறிப்பிடத்தக்க பதிவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருநூற்று இருபத்தாறு ஆம் ஆண்டில் அமெரிக்காவில் ரோஸ்வெல் நகரத்தில் நடந்த யுஎஃப்ஓ விழுந்த சம்பவம். அந்த நிகழ்வில் வானிலிருந்து விழுந்ததாக கூறப்படும் ஒரு மர்மமான பானையை அமெரிக்க இராணுவம் கைப்பற்றியது. அதில் உயிருள்ள அயலவர்கள் இருந்ததாக வதந்தி பரவியது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக இதை யாரும் உறுதி செய்யவில்லை. அயலவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று நம்மால் சொல்ல முடியாது. ஆனால் பலரது கூற்றுப்படி அவர்கள் மனிதர்களை விட சிறிது உயரமாகவும் மிக மெலிந்த உடற்கட்டுடனும் பெரிய கண்களுடனும் காணப்படுகிறார்கள். சிலரது தலை உருண்டையாகவும் சிலரது தோற்றம் செவ்வாயின் மேற்பரப்பை ஒத்ததாகவும் கூறப்படுகிறது. அவர்களுக்கு சாதாரண மனிதர்களுக்கு இல்லாத பல திறன்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. எடுத்துக்காட்டாக, அவர்கள் நினைவு மூலமாகவே பேச முடியும், அதாவது டெலிபதி. அதோடு அவர்களுக்கு மிகவும் உயர்ந்த அறிவாற்றலும் மிகவும் வேகமாக சிந்திக்கும் திறனும் உள்ளதாக கூறப்படுகிறது. சிலர் அவர்களுக்கு நிறைய நவீன நுட்ப சாதனங்கள் இருப்பதாகவும் அந்த தொழில்நுட்பம் நம்மால் இப்போது யோசிக்க கூட முடியாத அளவில் மேம்பட்டதாகவும் கூறுகிறார்கள். அயலவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பது இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் சில விஞ்ஞானிகள் அவர்கள் ஆழ்மனதில் நிலவுகள், செவ்வாய், ஜூபிடர் போன்ற கிரகங்களில் அடங்கிய சுரங்கங்களில் வாழ வாய்ப்பு உள்ளது என நம்புகிறார்கள். இன்னும் சிலர் அவர்கள் நிலத்திலுள்ள ஆழ்ந்த சமுத்திர தளங்களில், பொதுவாக நம்மால் அணுக முடியாத இடங்களில் இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். நம்மிடையே வாழும் அயலவர்கள் பற்றியும் வதந்திகள் உண்டு. சிலர் அவர்கள் மனிதர்களைப் போலவே உடை அணிந்து மனித முகத்துடன் நம்மிடையே வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என நம்புகிறார்கள். அவர்களைப் பற்றி நாம் கவனிக்க முடியாத அளவுக்கு அவர்கள் மனிதர்களைப் போலவே கலந்துவிட்டதாக நம்பப்படுகிறார்கள். அவர்கள் உணவாக என்ன சாப்பிடுகிறார்கள் என்பது குறித்து தெளிவான ஆதாரங்கள் இல்லை. ஆனால் சிலரது கூற்றுப்படி அவர்கள் ஒளியையே உணவாக எடுத்துக்கொள்கிறார்கள். மற்றொரு நம்பிக்கையின்படி அவர்கள் தாவரச் சாறுகளையோ அல்லது சூரிய ஒளியின் அதிர்வலைகளையோ பயன்படுத்தி சக்தியை பெறுகிறார்கள்.
அயலவர்களின் வாழ்க்கை ஆபத்தானதா என்று கேட்கிறீர்களா? ஆம். சில விஞ்ஞானிகள் நம்புவது, அயலவர்கள் எப்போதும் மனிதர்களிடமிருந்து மறைந்திருக்கிறார்கள். ஏனெனில் மனிதர்கள் அவர்கள் மீது பயத்துடன் பார்த்துவிடக்கூடும். அதனால் அவர்கள் வெளிப்படாமல் இருக்கிறார்கள். அமெரிக்காவின் ஏரியா ஐம்பத்தி ஒன்று என்ற ரகசிய இராணுவ தளத்தில் அயலவர்கள் மற்றும் அவர்களது விமானங்கள் ஆய்வு செய்யப்படுகிறதாக பல நபர்கள் நம்புகிறார்கள். இந்த இடம் பொதுமக்களுக்கு அனுமதிக்கப்படாத பகுதியாகவே உள்ளது. அதனால் மர்மங்கள் மேலும் பல உருவாகின்றன. நாம் இன்று வரை கண்டுபிடிக்காத பல நூற்றுக்கணக்கான கோள்கள் இருக்கின்றன. அவற்றில் ஏதேனும் ஒரு கிரகத்தில் நம் மாதிரியான அல்லது நம்மை விட மேம்பட்ட உயிர்கள் வாழ வாய்ப்பு இருக்கிறதா என்ற கேள்வி இன்று வரை தொடர்கிறது. மிக கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு பூமியிலேயே அவர்கள் வந்திருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. சில பழங்குடிகளின் ஓவியங்களில் வானில் பறக்கும் பானைகள் போன்ற உருவங்கள், பெரிய கண்களுடைய மனிதர்களைப் போல தோற்றங்கள் இருக்கின்றன. இது அப்போது நம் முன்னோர்கள் கண்ட சாட்சி என்பதே பலரின் நம்பிக்கை. அயலவர்களுடன் நம்மால் தொடர்பு கொள்ள முடியுமா? SETI, Search for Extraterrestrial Intelligence என்ற திட்டம் இதற்காகவே உருவாக்கப்பட்டது. உலகம் முழுவதும் இருந்து வரும் வானியல் தகவல்களை பயன்படுத்தி அயலவர்களிடமிருந்து வரக்கூடிய சைகைகள் அல்லது ஒளிச் சுருதி போன்றவை தேடப்படுகின்றன. பல புகழ்பெற்ற விஞ்ஞானிகள், குறிப்பாக ஸ்டீபன் ஹாக்கிங், அயலவர்களுடன் தொடர்பு கொள்ளும் முயற்சி ஆபத்தானது என எச்சரிக்கை செய்திருந்தார். அவர்களின் நவீனத்தன்மை நம்மை அழிக்கக்கூடியதாக இருக்கலாம் என்றுதான் அவர் கூறினார். அயலவர்களின் பக்கம் இருந்து நமக்கு இன்னும் உறுதியான தொடர்பு வரவில்லை. ஆனால் நாம் விடாமல் தேடிக் கொண்டிருக்கிறோம். நாளை ஒரு நாள் நாம் அவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கலாம். இந்த உலகத்தில் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திலும் இன்னும் பல் எண்ணிக்கையிலான உயிர்கள் இருக்கலாம். அவர்கள் நம்மை பார்க்கிறார்களா? நம்மை ஆராய்கிறார்களா? அல்லது நம்மோடு இருந்தே நம்மை கவனிக்கிறார்களா? இந்த கேள்விகள் இன்னும் விடையளிக்கப்படவில்லை. ஆனால் நம்முடைய ஆர்வம் மட்டும் குறையவில்லை. அயலவர்கள் உண்மையிலேயே இருக்கிறார்களா என்பதை நம்மால் நிரூபிக்க முடியாதிருப்பினும் அவர்கள் இல்லை என்று கூறவும் முடியாது. இந்த வீடியோவை முடிக்கும் முன் உங்கள் எண்ணங்களை கமெண்டில் எழுதுங்கள். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? ஏலியன்ஸ் உண்மையிலேயே இருக்கிறார்களா? அல்லது இது எல்லாம் மனிதன் உருவாக்கிய கற்பனைதானா? நன்றி நண்பர்களே. தொடர்ந்தும் இப்படி மர்மமான ஆழமான விஷயங்களை பற்றிய வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.